குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷபராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் மிருகசிரிடம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் வருட காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார் இந்த குரு குருபகனுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி ஒருத்தர் வீடு கட்டத்துக்கும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையறதுக்கும் ஒரு தொழில் தொடங்கறதுக்கும் எல்லாத்துக்குமே குரு பலம் பார்ப்பாங்க இந்த மிதன ராசியில் வரக்கூடிய குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் முழுமையான சுப கிரகம் இந்த குரு பகவான் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எந்த பாவத்துக்கு அதிபதியாக வரார் உங்க ராசிக்கு அந்த ராசிக்கு உண்டான பலன்களை பார்வை மூலியமா கொடுக்க போறார் உங்க சுய ஜாதக அடிப்படையில் என்ன தசா புத்தி நடக்குதோ அந்த தசா புத்தி நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் கெடுபலன்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த குருவுடைய பெயர்ச்சி தசாபுத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன் இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள் கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம் இது முதலோட நட்சத்திரம் தசா காலங்கள் பதினேழு வருடம் என்னோடய கணக்குப்படி பத்து வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க பத்து வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் கேது தசை பத்து ப்ளஸ் ஏழு பதினேழு பதினேழு வயசுக்கு பிறகு இருபது வருடங்கள் சுக்கரதசை பதினேழு ப்ளஸ் இருபது முப்பத்தேழு ஏழு வயசு வரைக்கும் சுக்கரதசை நடப்பில் வரும் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு இது வரைக்கும் நடந்துட்டு நடந்துகிட்டு அஷ்டம சனி விடுதலை இப்போ ஒரு ஆறுதல் என்னென்னா பனிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு மட்டுமே ஒரு ஆறுதல் ஏன்னா அவயோக தசைகள் நிறைய இருக்குது இதில் தாயிலை நட்சத்திரக்காரர்களுக்கு அவயோக தசைகளில் தப்பிச்சவங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இதில் உங்கள் சுயஜாதக தசா புத்தி பலன்கள் சொல்லணும் பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இப்போ சுக்கரதசை என்னோடய கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன் சுக்கரதசை நடக்குது படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம் பார்க்கலாம் உங்களுக்கு சுக்கரதசை தசை வந்தாலும் சரி கேது தசை வந்தாலும் சரி படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகள் உண்டு பனிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு சுயமாக சிந்திக்க வைக்கும் இந்த குரு பகவான் தெளிவான முடிவு எடுக்க வைக்கும் படிப்பு ரீதியாக இது வரைக்கும் படிப்பில் மந்த நிலை இருந்தாலும் மாறும் அதுக்கு காரணம் அஷ்டம சனி தான் அந்த அஷ்டமசனி விடுதலையான பிறகு இப்போ படிப்பு ரீதியாக மந்த நிலை இருக்காது தெளிவான பேச்சு இருக்கு உங்ககிட்ட அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தோல்வி பார்த்துருப்பீங்க இப்போ விளையாட்டு துறையில் வெற்றி வாய்ப்புகள் பரிசு வாங்குற மாதிரி இந்த பரதநாட்டியம் இது மாதிரி நிறைய கற்றுக்குறாங்க இல்லையா படிக்கும்போதே அதில் ஆர்வத்தில் கற்றுக்குறாங்க இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் படிப்பு சூழ்நிலை அதாவது பண தேவைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கிறாங்க படிச்சுட்டு குடும்ப சூழ்நிலைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்கள இருக்காங்க அதாவது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவே பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க இது மாதிரியான நபர்களுக்கு திடீர் வளர்ச்சிகள் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் பொருளாதாரம் அப்படின்னாக்கா பண வரவுகள் அதிகமாக கொடுக்கும் வேலை வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும் இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே முப்பத்தேழு வயசு வரைக்கும் இப்போ சுக்கரதசை இல்லை நாற்பது வரைக்கும் கூட வச்சுங்களேன் சுக்கரதசை நடக்குதா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த ஆயுள் நட்சத்திரக்காரர்களுக்கு கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய தசை எதுன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சுக்கரதசை அதன் பிறகு சந்திரதசன்னு ஒன்று இருக்குது அதுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன் இந்த சுக்கரதசை ஏன் கெடுக்குது இந்த ராசிக்கு நாலாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் பதினோராம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சந்திரனோட வீட்டுக்கு சுக்கரன் நன்மை செய்யாது சுக்கரனோட வீட்டுக்கு சந்திரன் நன்மை செய்யாது சுக்கர பகவான் இப்ப சுய ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணால் மோசமான நிலைமை கொடுத்துருக்கும் இந்த சுக்கரதசைங்கிறது அதாவது வேலையில் சரி படிப்பு எல்லாமே உயர் படிப்பு திருமணம் எல்லாத்துக்கும் எடுத்து விட்டுருக்கோம் அதுலேயும் அஷ்டம சனி ரொம்ப மோசமாக இருக்கும் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னாக்கா சுக்கரதசை மறைமுக சுபத்தோட்டப்பில் இருந்தால் கூட அந்தளவுக்கு நல்லது பண்ணாது அது எங்கே கெடுக்கலாம் தான் பார்க்க இந்த சுக்கரதை அது எங்கே கெடுக்கலாம் தான் பார்க்கும் அந்த கெடுக்காமல் இருக்கிறதுக்கு முன் யோசனைப்படி நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்து இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் பார்த்துட்டிங்கனாக்கா அது பெருசாக உங்களுக்கு கெடுக்காது நீங்கள் கெடுக்கிற அமைப்பில் போக மாட்டீங்க ஏன்னா ஒரு இடத்துல ஒரு வேலை வாய்ப்புக்காக போயிட்டு அங்கே பிரச்சனையில் மாற்றுறது ஒரு தொழில் தொடங்கி அங்கே பிரச்சனையில் மாற்றுறது தேவையில்லாத ஒரு நபர் கூட காண்டாக்ட் ஆகி திருமணம் ஆகி அங்கே பிரச்சனையில் மாற்றுறது திருமண வாழ்க்கையில் இது மாதிரியான ப்ராப்ளத்தை நிறைய நீங்கள் சந்திக்காமல் இருக்கலாம் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணால் சுக்கரன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கொடுக்குன்னு சொல்ல முடியாது சுக்கரனை மாதிரி இந்த நட்சத்திரத்துக்கு கெடுக்கிற கிரகம் எதுவுமே கிடையாது அதன் பிறகுதான் சந்திரதசை கூட சந்திரன் கூட அது ஏன்றதை நான் சொல்கிறேன் நான் இது மாதிரியான காலகட்டங்களில் பனிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு மட்டுமே இப்போ நிவர்த்தியை கொடுக்க போகிறார் சுக்கரதசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏன்னா நிறைய பேருக்கு சொல்லியிருக்காங்க சுக்கரதசையில் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் இந்த குருவுடைய பயிற்சி பனிரெண்டில் வருது வேலை வாய்ப்பு தேடுறீங்களா உடனடியே வேலை வாய்ப்பு கிடைக்கும் வெளிநாடு வேலை வாய்ப்பு அந்த அளவுக்கு சிறப்பா கிடைக்கும் ஏன்னா சுக்கரனோட வீட்டை தான் குரு பார்க்கிறார் சுக்கரனோட வீட்டை தான் குரு பார்க்கிறார் ஐந்தாம் பார்வையா நாலாம் இடத்த சுகஸ்தானத்தை வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும் கல்வி நல்லா இருக்கும் படிச்ச படிப்புக்கேத்த வேலை கிடைக்கும் அங்க வந்து ராகுவோட நட்சத்திரம் இருக்கு அதே ராகுவே ஒன்பதாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கிறார் சிறப்புனா சிறப்பு அப்படி ஒரு சிறப்புன்னு சொல்லலாம் கவயோகத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தீங்க அந்த மாதிரியான கஷ்டங்கள் கூட இந்த காலகட்டங்களில் இருக்காது அபரிவிதமான வளர்ச்சிகள் இந்த நேரங்களில் உண்டு வேலை வாய்ப்பு தொழில் எல்லாமே இப்போ தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் வேலை தொடங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் புதுசாக இது வரைக்கும் வேலைக்கு போகாமல் ரெண்டரை மூணு வருஷமாக படுத்த படுக்கையாக இருப்பாங்க இல்லைனா எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பாங்க அவங்க கூட எந்திரிச்சி வேலைக்கு போக ஆரம்பிச்சுருவாங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு போகலான்னு தோணும் வேலை கிடைச்சிரும் அது மாதிரி வேலைகளை கொடுத்துரும் இந்த குரு பகவான் அதுக்கு காரணம் இந்த குருதான் குருவுடைய தான் சுகஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருந்தாலே ஒன்னும் வண்டி வாகன சேர்க்கை இல்ல கல்வியில நல்ல ஒரு மேன்மை குழந்தைங்க இருந்துச்சுனாக்கா குழந்தைகளோட கல்வி நல்லா இருக்கும் திடீர் வளர்ச்சி ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கொடுத்த கடன் வர்றது வாகன கடனை கொடுக்கறது தொழில் மேன்மை இது மாதிரி நிறைய அமைப்புகளை கொடுத்துரும் இந்த குருவனுடைய பார்வை ரொம்ப அவமானப்பட்டிருப்பீங்க எட்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கு இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அவங்க எல்லாமே உங்ககிட்ட அவமானப்படுவாங்க இந்த ஆயிலை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருந்தது ஒரு சில காலமாக ஒரு மூணு வருஷமா திருமணத்தில் கூட நிறைய நிச்சயிக்கப்பட்டு நின்று இருக்குது தடை தாமதங்களோட நடந்திருக்கு கஷ்டங்கள்லாம் நடந்திருக்கு ரொம்ப பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு இது மாதிரி அமைப்புகளை தான் கொடுக்கும் இந்த சுக்கர பகவான் திருமணத்தை அதிலே அஷ்டம சனி ரொம்ப மோசனை வச்சிங்களேன் இப்போ திருமண வாய்ப்புகள் உண்டு உடனடியாக சுப விரயம் அதிகபட்சமாக சுப விரயம்னா செலவு தான் அவங்களுக்கு திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்களா திருமண செலவு உடனடியாக திருமணம் அமையும் மன வாழ்க்கை அமையும் லவ்வில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபெயிலியர் இப்போ தேடி வரக்கூடிய சூழ்நிலை பழைய லவ் எல்லாம் வந்து இப்போ சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு இப்போ லவ் சக்ஸஸ் ஆகும் ஒரு சில பேருக்கு லவ் திருமணமெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடத்தும் குருடைய நகர்வுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க முழுமையாக கடன் அடையும் சொல்ல முடியாது ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணி கடன் கொடுப்பீங்க அப்படி இல்லை அப்படின்னா வருமானம் வந்து கடன் கொடுப்பீங்க ஆனால் கடன் நிவர்த்திங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும் வழக்குகள் இருந்துன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும் ஏன்னா எல்லாத்தையுமே உடனே கம்மியாகவும் உடனே வந்து ரிலீஃப் ஆகும்னு சொல்ல முடியாது அது மாதிரியான அமைப்புகளும் கொடுக்கும் ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் திருமண ரீதியாக ஏற்றம் ரெண்டாவது திருமணம் முதல் திருமணம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளம் எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆக போகுது இந்த காலகட்டங்கள் முப்பத்தேழு வயசுலேருந்து நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை நாற்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் சந்திரதசை ஐம்பத்தி மூணுலேருந்து ஏழு வருடங்கள் அறுபது வயசு வரைக்கும் செவ்வாதசை இந்த முப்பத்தி ஏழு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் என்னோடய கணக்குப்படி அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு வரலாம் சூரிய சந்திர செவ்வாய் இந்த மூன்று தசைகளில் இருக்கிறீங்க சந்திர தசைக்கு மட்டும் நான் விளக்கம் சொல்கிறேன் இந்த மூன்று தசைகளும் யோக தசைகள் தான் ஏன்னா அந்த ராசிக்கு ராசியாதிபதியை தசை சந்திரதச ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய தசை இதே செவ்வாய் அப்படிங்கிறவர் ஐந்தாம் அதிபதி குடையவர் தொழிற்சாணாதிபதி இந்த மூன்று தசைகளும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அஷ்டம சனியில் படாத பாடுபட்டிருப்பீங்க இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு குரு இந்த குருவுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை வண்டி வாகன சேர்க்கை உண்டு ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகத்தை கொடுக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சிருப்பீங்க வித்து கடன் கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க வித்து வேறு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க அது எல்லாமே இப்போ தடையாக இருந்துச்சுல அந்த தடைகள் விலகும் ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகம் இதில் உடல்நிலை தொந்தரவுகள் நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி ஏன்னா ஆறாம் இடத்துக்கு குருடைய பார்வை இருக்குன்னாக்கா நோய் நொடி பிரச்சனைகள் வழக்கு கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த குரு பயிற்சிக்கு பிறகு தொழிலில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்களே அந்த தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் கொடுக்கும் இது சூரியன் செவ்வாய் தசைகளுக்கு ஆனால் சந்திரனுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு தனியார் துறையில் இருக்கிறீங்களா அந்த தனியார் துறையில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அதில் ப்ரொமோஷன் எதிர்பார்த்திங்கனாக்கா ப்ரொமோஷன் கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் நல்ல ஒரு மதிப்பு மறையாது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம் இந்த சந்திர ரசிக்கு மட்டும் நான் தனியாக சொல்கிறேன்னு சொன்னேன் ஏன்னா சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயிலை நட்சத்திரம் இந்த ஆயிலை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த நட்சத்திரத்தில் வராரு இந்த ஆயிலை நட்சத்திரம் யார் இந்த ராசிக்கு விரையாதிபதி மூணாம் அதிபதி இந்த நட்சத்திராதிபதினு ஒன்று இருக்கு இல்லையா புதன் இந்த நட்சத்திராதிபதி இருக்கார் இல்லையா விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இவர் கடுமையான பாவ கிரகம் இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் புதன் அந்த நட்சத்திரம் ஏறினதுனால சந்திர தசையில முழுமையா பாதிக்கப்பட்டு பத்து வருடமும் கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ராசிக்கு ராசியாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறாரு அப்புறம் ஏன் நல்லது செய்யல அந்த நட்சத்திராதிபதி அப்படிங்கிறவர் யாருன்னு பார்க்கணும் ஒவ்வொரு தசைக்கும் அது மாதிரி தான் சூரிய தசைக்கும் சூரியன் எங்க இருக்கு சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யாரு யோகரா அவயோகரா அதை தான் நம்ம பலன்கள் சொல்ல முடியும் இது பொது பலன்கள் அதே மாதிரி செவ்வாய்க்கு அதே மாதிரி தான் எப்படி இருந்தாலும் சரி அவயோக நட்சத்திரம் ஏறி கூட இந்த மூன்று தசைகளில் இருக்கக்கூடியவர்கள் அவயோகம் நட்சத்திரம் ஏறி கூட முதல் பாதி அப்படிங்கறது கஷ்டத்தை கொடுக்கும் இரண்டாவது பாதி இருக்கு இல்லையா அந்த தசையில பாதியா பங்குட்டுங்க இரண்டாவது பாதி இருக்கு இல்லையா அந்த பாதியில நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும் திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும் ஆனா அஷ்டம சனி அப்படிங்கிறது அதில் கழிஞ்சிடும் அஷ்டமசனி போக மீதி என்ன இருக்கோ அந்த தசைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அறுபது வயசு வரைக்கும் அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட வரலாம் இந்த மூன்று தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் ராகு தசை என்னோட கணக்குப்படி தசை எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன் இப்போ ராகுதசை நடக்குது ராகு சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் கோச்சார ரீதியாக எட்டாம் இடத்துல இப்போ தசா ரீதியாக பாதிக்கப்பட்டீங்க அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டீங்க பன்னெண்டாம் இடத்துல குரு வரார் இந்த குருவகான் ஒன்றே உங்களுக்கு ரிலீஃபை கொடுக்கும் கடன் அமைப்பை குறைக்கும் நோய் நொடி பிரச்சனையில் கம்மி பண்ணும் முடிஞ்ச அளவு என்னென்னலாம் பிரச்சனையில் இருக்கிறீங்களோ எதைதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் ஒரு பணம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணம் வரும் கொடுத்த பணம் வரல இல்லையா எல்லாமே அப்படி தான் போய் லாக் ஆகியிருக்காங்க செவ்வாய் இருந்தால் அதாவது அஷ்டம சனியில் சொல்ல முடியாத கஷ்டம் பணம் போயிச்சு வரே வராது அது மாதிரி பண்ணியிருக்கும் இப்போ அந்த பணம் வரும் இப்போ கடன் சுமை குறையும் ஒரு தொழிலில் நல்ல ஒரு மேன்மை திடீர் வளர்ச்சிகள் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஆதாயம் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி வீடு கட்டக்கூடிய அமைப்பு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இது மாதிரி இந்த ராகு தசையில் கொடுக்கும் நீங்கள் தொழில் இருந்தீங்கன்னா தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி பார்க்கலாம் வேலையில் இருந்தீங்கன்னா வேலையில் நல்ல ஒரு மாற்றம் இது வரைக்கும் இருந்த வந்த மன அழுத்தம் மனசார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்காது சுற்றி இருக்கிற வந்து எதிரிகள் கூட எல்லாமே பறந்துடுவாங்க திடீர் திடீர்னு காணாமல் போயிடுவாங்க யாருமே இருக்க மாட்டாங்க எதிரிகள் தொல்லை இருக்காது உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது மருத்துவ செலவுகள் இருக்காது எல்லாமே குறையக்கூடிய தன்மை இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு எழுபத்தி ஏழு வயசுக்கு மேலே பதினாறு வருடங்கள் குரு தசை குரு தசை இது சிறப்பான தசை பன்னிரெண்டாம் இடத்துல குரு நல்ல தூக்கம் வரம் இது வரைக்கும் தூக்கமில்லாத ஒரு கஷ்டத்துலேருந்துருப்பீங்க தூக்கமே கொடுத்துருக்காது நிம்மதி இருந்திருக்காது மன அழுத்தத்திலேருந்துருப்பீங்க ஏதோ ஒரு பிரச்சனை போட்டு இழுத்துனே இருப்பீங்க தேவையில்லாத புலம்பினே இருப்பீங்க தேவையில்லாத ஒரு கதையை நினச்சி புலம்பினே இருந்திருப்பீங்க இது மாதிரியான மன அழுத்தங்களை கொடுத்தது இல்லையா அது எல்லாமே கிளியர் ஆகும் நோய் அதாவது பகலவனை கண்ட பணி போல இந்த நோயெல்லாம் விலகும் கடன் பிரச்சனை இருக்காது உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது உடல் வலி இருக்காது இது மாதிரி பசங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதாவது உங்கள் வாரிசுகளுக்கு வண்டி வாகன சேர்க்கு ப்ராப்பர்ட்டி ரீதியாக நல்ல ஒரு யோகம் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த குருதசையில் அனைத்து விதமான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு படாத பாடுபட்டீங்க ஆயில நட்சத்திரக்காரர்கள் இதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சுக்கர தசையும் சரி சந்திர தசையும் சரி எல்லாமே உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும் ஏன்னா சுக்கரன் சந்திரன் மட்டும்தான் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை அந்த தசையிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் இந்த தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் பார்ப்பீங்க நன்றி